இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சாலைகளை சீரமைக்க கோரி மக்கள் போராட்டம். உழவர்கரையில் பரபரப்பு. பள்ளி சிறுமிக்கு பாலியல் சீண்டல், போக்சோவில் இளைஞர் கைது. புதுச்சேரி வைத்திக்குப்பம் சுனாமி குடியிருப்பு துகாராம் நகர் பகுதி மக்கள் ஆக்கிரமிப்பு நடப்பதை தடுக்க நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை. புதுச்சேரி வைத்திக்குப்பம் சுனாமி குடியிருப்பு துகாராம் நகர் பகுதியில் அப்பகுதியில் ஆக்கிரமிப்பு நடப்பதை தடுக்க நடவடிக்கை எடுக்க கோரி இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் வைத்திக்குப்பம் சுனாமி குடியிருப்பு மக்கள் திரளாக சென்றனர். அப்பொழுது அவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அவர்கள் வெளியேற்றப்பட்டனர். இதில் சுனாமி குடியிருப்பு பகுதியில் ஆக்கிரமிப்பு செய்து வரும் பகுதியை அகற்ற வேண்டும் என்று பல வருடமாக போராடி வருகின்றனர். இந்த பகுதியில் கடந்த ஐம்பது நாட்களுக்கு முன் ஏ நோட்டீஸ் ஒட்டப்பட்டது. ஆனால் எந்த நடவடிக்கையும் இதுவரை இல்லை. அதனால் இன்று மாவட்ட ஆட்சியரிடம் வாக்காளர் அடையாள அட்டை, ரேஷன் கடை ஒப்படைப்பதற்காக சென்றபோது பெண்கள் என்று பார்க்காமல் வெளியேற்றப்பட்டனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் பள்ளி சிறுமியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட பெயிண்டரை போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் பாலாஜி. பெயிண்டரான இவர் திருமணமாகி மனைவி இரண்டு குழந்தைகளுடன் உள்ளார். இந்த நிலையில் நேற்று மாலை அதே பகுதியைச் சேர்ந்த ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் மாணவி பள்ளி விட்டு வந்தபோது பாலாஜி மாணவியை தனியாக யாரும் இல்லாத இடத்திற்கு அழைத்து சென்று பாலியல் சீண்டலில் ஈடுபட்டுள்ளார். இதனிடையே சிறுமியை காணவில்லை என அவரது தாய் மற்றும் சகோதரி தேடியுள்ளனர். சிறிது நேரம் கழித்து அந்த சிறுமி வீட்டிற்கு வந்தபோது அவரது சகோதரி சிறுமியிடம் எங்கு சென்றாய் என்று விசாரித்துள்ளார். அப்போது அந்த சிறுமி என்ன சொல்வது என்று தெரியாமல் விழித்துள்ளார். உடனே சகோதரி மிரட்டி கேட்கவே சிறுமி பாலாஜி உடனே சகோதரி மிரட்டி கேட்கவே சிறுமி பாலாஜி தன்னிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதை கூறியுள்ளார். இதுகுறித்து சிறுமியின் பெற்றோர் முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் போக்சோ பிரிவின் கீழ் பாலாஜி மீது வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டில் உள்ள மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் மோசமான நிலையில் உள்ள சாலையை சீரமைக்காததை கண்டித்து அப்பகுதி மக்கள் கருப்பு கொடி ஏந்தி சேதமடைந்த சாலையில் நடந்து சென்று பாஜக என்ஆர் காங்கிரஸ் அரசுக்கு எதிரான கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரி உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட நான்காவது வீதியில் உள்ள சாலை மிகவும் மோசமான நிலையில் உள்ளது. இதனால் அந்த பகுதியில் பள்ளி, இடுகாடு மற்றும் கல்லறைகளுக்கு செல்லும் மக்கள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இந்த நிலையில் சாலையை சீரமைக்க கோரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் அரசு அதிகாரிகளிடம் பலமுறை முறையிட்டும் நடவடிக்கை எடுக்காததால் சமூக ஆர்வலர் சசிபாலன் தலைமையில் அப்பகுதி மக்கள் கையில் கருப்பு கொடி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து சேதமடைந்த சாலை வழியாக நடந்து சென்று புதுச்சேரியில் ஆளும் பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி அரசிற்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி தங்களது எதிர்ப்பினை தெரிவித்தனர். தொடர்ந்து சாலையை சீரமைக்கவில்லை என்றால் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அப்பகுதி மக்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மத்திய உள்துறை அமைச்சகம் கடந்த மே மாதம் புதுச்சேரியில் இருந்து ஐ ஏ எஸ் அதிகாரிகள் நெடுஞ்செழியன், ருத்ரகவுடு, பிரியதர்ஷினி, சோமசேகர அப்பாராவ் உள்ளிட்டோர் பல்வேறு மாநிலங்களுக்கு மாற்றப்பட்டனர். அவர்களுக்கு பதிலாக பிற மாநிலங்களில் பணிபுரிந்த ஐ ஏ எஸ் அதிகாரிகள் புதுச்சேரிக்கு நியமிக்கப்பட்டு வருகின்றனர். அதன்படி புதுச்சேரிக்கு நியமிக்கப்பட்ட ஐ ஏ எஸ் அதிகாரி சௌத்ரி முகமது யாசினுக்கு வேளாண்மை, கால்நடை, துறைமுகம் மற்றும் தகவல் தொழில்நுட்பம் துறைகளின் செயலராக நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் இவர் வரித்துறை செயலர் மற்றும் ஆணையராகவும் புதுச்சேரி ஸ்மார்ட் சிட்டி மேம்பாட்டு நிறுவனத்தின் தலைமை அதிகாரியாகவும் நியமிக்கப்பட்டுள்ளார். கவர்னரின் உத்தரவுப்படி இதற்கான உத்தரவை தலைமைச் செயலர் சரத் சௌகான் பிறப்பித்துள்ளார். வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் மற்றும் உதவி பொறியாளர் ஆகியோர்களை கண்டித்து புதிரை வண்ணான் சமூக இயக்கத்தின் சார்பாக முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி ஆட்சி பரப்பில் வில்லியனூர் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து மற்றும் உழவர்கரை நகராட்சிக்குட்பட்ட பல்வேறு கிராமங்களில் சேரிவாழ் வண்ணான், புதிரை வண்ணான் சமூகத்தைச் சேர்ந்த மக்கள் தொடர்ச்சியாக அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக இப்பகுதியில் சலவை தொழில் செய்து வாழ்ந்து வருகின்றனர். பட்டியலின எஸ்சி சலவை தொழிலாளர் சமூகத்தைச் சேர்ந்த தங்களுக்கு சிறப்பு கூறு எஸ்சிபி நிதியில் வில்லியனூர் சங்கராபரணி ஆற்றங்கரையோரம் அருகில் உள்ள அரசுக்கு சொந்தமான இடத்தை தேர்வு செய்து சலவை கூடம் கட்டுவதற்காக பலமுறை விண்ணப்பங்கள் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் அவர்களிடம் கொடுக்கப்பட்டது. தங்களது கோரிக்கைகளை ஏற்று ஆணையர் மற்றும் உதவி பொறியாளர் அவர்கள் இடத்தை தேர்வு செய்து பார்வையிட்டனர். ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் மற்றும் செயலாளர் அவர்களை சந்தித்து எங்களது கோரிக்கையை வலியுறுத்தினோம். எங்களது நீண்ட கால கோரிக்கையை ஏற்று ஆதி திராவிட நலத்துறை செயலர் முத்தம்மா ஐ ஏ எஸ் அவர்கள் சலவை கூடம் எஸ்சிபி நிதியில் கட்டுவதற்கு மதிப்பீடு மற்றும் கோப்புகளை தயார் செய்து அனுப்புமாறு வில்லியனூர் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து மற்றும் உழவர்கரை நகராட்சி ஆணையர் அவர்களுக்கு உத்தரவு பிறப்பித்தார். இந்த உத்தரவை சிறிதளவும் பொருட்படுத்தாமல் காலம் கடத்தி கொண்டு போகும் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் மற்றும் உதவி பொறியாளர் ஆகியோர்களை கண்டித்து இன்று எங்களது சமூக இயக்கத்தின் சார்பாக முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. இப்போராட்டத்திற்கு புதிரை வண்ணான் விடுதலை இயக்கத்தின் தலைவர் கூத்தன், தெய்வநிதி பொதுச் செயலாளர் அர்ஜுனன், வில்லியனூர் கொம்யூன் தலைமை நிர்வாகிகள் கோவிந்தன், சுப்பிரமணியன், கலியமூர்த்தி, அழகுவேல், மோகன், குணசேகரன், ராஜசேகர், சத்யராஜ், அண்ணாமலை பாபு, பிரகாஷ், மணிமாறன் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
மூளைச்சாவு அடைந்து உடல் உறுப்புகளை தானம் வழங்கிய மாணவியின் உடலுக்கு அரசு சார்பில் கலெக்டர் குலோத்துங்கன் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். புதுச்சேரி பிரியதர்ஷினி நகரைச் சேர்ந்த மருத்துவர்களான ராஜேஸ்வரி அகோரம் தம்பதி ஜிப்மரில் பணியாற்றி வருகின்றனர். கேரளாவைச் சேர்ந்த அவர்களின் மகள் இலா நிஷாத், வயது பதினான்கு, பத்தாம் வகுப்பு படித்து வந்தார். நீச்சல் போட்டிகளில் பல்வேறு பதக்கங்களை பெற்றுள்ள இலா நிஷாத் கடந்த சில தினங்களுக்கு முன் நீச்சல் பயிற்சியில் ஈடுபட்ட போது தலையில் காயமடைந்து ஜிப்மரில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் அவரது மூளை சாவு அடைந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து அவரது பெற்றோர் இலா நிஷாத் உடல் உறுப்புகளை மருத்துவமனைக்கு தானமாக வழங்க முன்வந்தனர். இதனை கௌரவிக்கும் வகையில் அரசு சார்பில் கலெக்டர் குலோத்துங்கன் நேற்று மாலை ஜிப்மர் மருத்துவமனைக்கு சென்று இலா நிஷாத் உடலுக்கு மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார்.
வில்லியனூர் பத்து கண்ணுக்கு அருகே தொண்டமாநத்தம் பகுதியில் சிறந்த பள்ளியாக அமைந்துள்ள கிரைஸ்ட் இன்டர்நேஷனல் பள்ளியில் புதிய விளையாட்டு மைதானத்தின் திறப்பு விழா இன்று சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் தலைமை விருந்தினராக பள்ளியின் தாளாளர் சாம்பால், சிறப்பு விருந்தினராக ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன், மாநில செயல்திட்ட இயக்குனர் எழில் கல்பனா, பள்ளியின் இயக்குனர் குமரவேல், சாம்பால் கல்வி குழுமத்தின் முதன்மை கல்வி அதிகாரி சுப்பிரமணியன், பள்ளியின் முதல்வர் உமா மகேஸ்வரி, சாம்பால் கல்வி குழுமத்தின் அனைத்து முதல்வர்களும் இதில் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மகிழ்ச்சியோடும் புத்துணர்வோடும் கலந்து கொண்டனர்.
வருஷமாவே நாங்கள் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுறது ஸ்போர்ட்ஸில் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணணும் பிள்ளைங்களுக்கு. ஏன்னா ஒரு ஹோலிஸ்டிக் டெவலப்மெண்ட் இருக்கணும். வெறும் எஜுகேஷன் எஜுகேஷன் போயிட்டா பிள்ளைங்களுக்கு வந்துட்டு அந்த ஸ்போர்ட்ஸில் பெரிய லெவலில் டெவலப்மெண்ட் வராதுன்றது எங்களோட கருத்து. ஸோ அதனால தான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம் இந்த இயர்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை அரசு பெண்கள் நடுநிலைப் பள்ளியில் குடிநீர் சுத்திகரிப்பு திட்ட தொடக்க விழா நடைபெற்றது. இவ்விழாவில் துணை இயக்குநர் ராமச்சந்திரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். கிழக்கு போக்குவரத்து காவல்துறை ஆய்வாளர் நாகராஜன் மற்றும் புதுச்சேரி அருணாலப் தலைமை நிர்வாக அதிகாரி அடிகரசன் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். குடிநீர் சுத்திகரிப்பு திட்டத்தை சிறப்பு விருந்தினர்கள் திறந்து வைத்தனர். பள்ளியின் தலைமை ஆசிரியர் மரிய மார்டின் தலைமையுரை வழங்கினார். பள்ளியின் மூத்த ஆசிரியர் இந்திரா அனைவரையும் வரவேற்று பேசினார். விழாவிற்கான நிகழ்ச்சிகளை ஆசிரியர் இந்துமதி தொகுத்து வழங்கினார். இறுதியில் குபேரன் நன்றியுரை வழங்கினார். விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களும் செய்திருந்தனர். புதுச்சேரி வணிகவியல் பள்ளிகள் சங்கம் சார்பில் முப்பெரும் விழா நடைபெற்றது. முதலில் தட்டச்சு பள்ளிகளின் முதுகெலும்பாய் திகழ்ந்தவர் தெய்வ திரு சந்தானகிருஷ்ணன் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவிக்கப்பட்டது.
பிறகு தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் கரும வீரர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டது. தமிழ்நாடு வணிகவியல் பள்ளிகள் சங்க தினவிழா தலைவர் சுரேஷ்குமார் முன்னிலையில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தலைவர் தட்டச்சு பள்ளிகளின் முக்கியத்துவத்தையும் அரசு வேலைவாய்ப்பிற்கு தட்டச்சு பயிற்சி மற்றும் தட்டச்சு சான்றிதழ்கள் எவ்வளவு அவசியம் என்பதை பற்றியும் விரிவாக எடுத்துரைத்தனர். விழாவில் புதுச்சேரி வணிகவியல் பள்ளிகள் சங்கத்தின் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. விழாவில் செயலாளர் கமலா சங்கத்தின் ஆண்டு அறிக்கையை சிறப்பாக வாசித்தார். அதில் பொருளாளர் முமீனா பேகம் சங்க கணக்குகளை விரிவாக எடுத்துரைத்தார். விழாவில் உறுப்பினர்களின் கருத்து கேட்கப்பட்டு புதுச்சேரியின் வணிகவியல் பள்ளிகள் சங்கத்தின் தலைவர் தியாகராஜன் விரிவுரை ஆற்றினார். முப்பெரும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து உறுப்பினர்களுக்கும் நன்றிகள் தெரிவிக்கப்பட்டன. சேதராப்பட்டு அருள்மிகு ஸ்ரீ செங்கலு அம்மன் ஆலய கோவில் நிர்வாக அதிகாரியாக கந்தசாமி நியமனம். சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார் ஆணை வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேதராப்பட்டு அருள்மிகு ஸ்ரீ செங்கலு நீரம்மன் ஆலய நிர்வாக அதிகாரியாக ஆலங்குப்பம் அரசு மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர் கந்தசாமி நியமனம் செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமார் ஆலயத்தில் சுவாமி தரிசனம் செய்து கோவில் நிர்வாக அதிகாரி நியமனத்திற்கான ஆணையினை ஆலங்குப்பம் அரசு மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர் கந்தசாமியிடம் வழங்கினார். நிகழ்ச்சியில் ஊர் முக்கியஸ்தர்கள் நாகரத்தினம், புருஷோத்தமன், தங்கராஜ், பக்கிரி, மதிவாணன், ரங்கசாமி உட்பட ஊர் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள், கோவில் நிர்வாகத்தினர் பலர் கலந்து கொண்டனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம், தொண்டமாநத்தம், சேதராப்பட்டு பகுதியில் பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமார் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம், தொண்டமாநத்தம், சேதராப்பட்டு ஆகிய பகுதிகளில் பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் காலை ஒன்பது மணி அளவில் கூடப்பாக்கம்பேட், நடுத்தெரு, புதுப்பேட் மற்றும் கொல்லிவேலி தெருவிற்கு சிமெண்ட் கான்கிரீட் சாலை அமைக்கும் பணிக்கு பூமி பூஜை ரூபாய் அறுபது லட்சத்து எழுபத்து ஐந்தாயிரம் மதிப்பீட்டிலும், தொண்டமாநத்தம் தீபஒளி பள்ளி முதல் தேரடி வரை யூ வடிவ கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கு பூமி பூஜை ரூபாய் ஒரு கோடியே பதினேழு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் மதிப்பீட்டிலும், தொண்டமாநத்தம் எஸ் எஸ் நகருக்கு சிமெண்ட் கான்கிரீட் சாலை அமைக்கும் பணிக்கு பூமி பூஜை ரூபாய் ஐம்பத்தி ஏழு லட்சத்து இருபத்து ஒன்பதாயிரத்து இருநூற்று நாற்பத்தோரு ரூபாய் ரூபாய் மதிப்பீட்டிலும், சேதராப்பட்டு விநாயகர் கோவில் முதல் இபி அலுவலகம் வரை யூ வடிவ கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் எண்பத்தி ஏழு லட்சத்து முப்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்றது.
இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜையினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஆதி திராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன், கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் கண்ணன், உதவி செயற்பொறியாளர் ஸ்ரீனிவாசராம், இளநிலை பொறியாளர்கள் குலோத்துங்கன், அருண் ஆனந்த், தேவா மற்றும் ஊசுடு தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, தொகுதி தலைவி மல்லிகா, இளைஞரணி உலகநாதன், சாலை பொறுப்பாளர் கருணாகரன் உட்பட கட்சி நிர்வாகிகள், ஊர் முக்கியஸ்தர்கள், பாஜக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். திருபுவனை தொகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் ரூபாய் பன்னிரண்டு புள்ளி தொண்ணூற்றி ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் திட்டப்பணிகளை தொகுதி எம்எல்ஏ அங்காளன் இன்று காலை தொடங்கி வைத்து பூமி பூஜை செய்து வைத்தார். புதுச்சேரி மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து நிதியின் கீழ் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நல்லூர் மணக்குள விநாயகர் நகரில் ரூபாய் மூன்று புள்ளி தொண்ணூறு லட்சம் மற்றும் மூன்று புள்ளி தொன்னூற்று ஐந்து லட்சம் என இரண்டு இடங்களில் மொத்தம் ஏழு புள்ளி எண்பத்தைந்து லட்சம் ரூபாய் செலவில் குடிநீர் குழாய் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை இன்று நடைபெற்றது. விழாவிற்கு தொகுதி எம்எல்ஏ அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் வே எழில்ராஜன் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் பாஸ்கர், ஒப்பந்ததாரர் பிரபாகரன் மற்றும் கிராம மக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து களித்தீர்த்தான்குப்பம் நரிக்குறவர் குடியிருப்பு பகுதியில் ஒன்று புள்ளி இருபது லட்சம் ரூபாய் செலவில் குடிநீர் குழாய் அமைக்கும் பணியை அங்காளன் எம்எல்ஏ தொடங்கி வைத்தார். பின்னர் களித்தீர்த்தான்குப்பம் காலனி சுடுகாடு பகுதியில் சின்டெக்ஸ் டேங்க் வசதியுடன் குடிநீர் குழாய் அமைக்கும் பணியை தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து களித்தீர்த்தான்குப்பம் மதீனா நகரில் மூன்று புள்ளி நாற்பது லட்சம் ரூபாய் செலவில் குடிநீர் குழாய் அமைக்கும் பணியை அங்காளன் எம்எல்ஏ பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சிக்கு மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் முன்னிலை வகித்தார். உதவி பொறியாளர் மல்லி மகிழ் உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் பாஸ்கர், ஒப்பந்ததாரர்கள் ராமமூர்த்தி, பழனிவேல் மற்றும் கிராம பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் என பலர் உடன் இருந்தனர். கர்ம வீரர் காமராஜரின் நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு சரண் அறக்கட்டளை தொண்டு நிறுவனம் சார்பில் அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. கர்ம வீரர் காமராஜரின் நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மூலக்குளம் பகுதியில் அமைந்துள்ள சரண் அறக்கட்டளை தொண்டு நிறுவனம் சார்பில் பெருந்தலைவர் கல்விக்கண் கொடுத்த காமராஜரின் நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அலுவலகத்தில் அலங்கரிக்க வைக்கப்பட்டிருந்த காமராஜர் புகைப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது.
தொடர்ந்து உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட கம்பன் நகர் மக்கள் தலைவர் வ சுப்பையா உயர்நிலைப்பள்ளி மற்றும் புதுநகர் அரசு ஆரம்ப பள்ளிகளில் மாணவர்களுக்கு தனது சொந்த செலவில் நோட்டு, புத்தகம், பேனா உள்ளிட்ட கல்வி உபகரணங்களை வழங்கி கல்வியின் பெருமை பற்றியும் கல்விக்காக காமராஜர் ஆற்றிய தொண்டு பற்றியும் சரண் தொண்டு அறக்கட்டளை நிறுவனரும் சமூக சேவகருமான முனைவர் லாவண்யா உரையாற்றி மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள், நோட்டு புத்தகம் மற்றும் எழுது பொருட்கள் நூற்று ஐம்பது மாணவர்களுக்கு வழங்கி சிறப்பித்தார்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சாலைகளை சீரமைக்க கோரி மக்கள் போராட்டம், உழவர்கரையில் பரபரப்பு. பள்ளி சிறுமிக்கு பாலியல் சீண்டல், போக்சோவில் இளைஞர் கைது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.